ரோட்டா ஒயின் ஷாப்பே மூட்டை என்ன பண்ணுவீங்க?
ஹோட்டலா வாங்கி கூட pondicherry போவேன். காலையில நான் பார்த்தேன் வந்தா மூணு பேர் விட்டு. ஆமா, உடம்பு குளிர்ச்சியா இருக்கு, சவாரி பாக்குறேன். குடிய ஒழிக்கணுமா? குடிய ஒழிச்சா வந்து அரசியலே இருக்காதுப்பா வந்து. இப்போ நாங்க எல்லாம் அது கவர்மெண்ட் நடக்காது. ஏன் எங்களால வந்து வெயில் தாழ முடியல. அதே ஆர்டர் வெயில் தாழ முடியல வந்து. ஹார்ட் ட்ரிங்க் அடிச்சா வந்து ஆக்சுவலா வந்து இப்போதைக்கு பார்த்தா வந்து நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி ஐம்பது ரூபா சாப்பிட்ட ஹார்ட் ட்ரிங்க் சாப்பிட்டா நான் சுண்டு பத்து ரூபா வந்து.
இப்போ சாப்பாடுலாம்
ஒரு பி சாப்பிடலாம் வந்து அந்த இதுதான் வந்து எங்கன்னா நம்ம சாப்பிட்றோம் கொள்றோம் அவ்வளோதான் அந்த இது இருக்கும் வந்து. என்ன குச்ச குச்ச இந்த வேலி குச்ச சாப்பிட முடியும்.
உச்சாதான் சாப்பிட முடியும்.
ஆனா வந்து beer சாப்பிடணும் ஆக்சுவலா வந்து. இந்த ஹார்ட் ட்ரிங்க் சாப்பிடல வந்து இப்போ நாங்களே சாப்பிடலாம். கவர்மெண்ட்டுக்கு எப்படி வருமானம் வரும் சொல்லு?
கரெக்டு தான்.
எங்களை எங்களை வச்சுதான் வந்து கவர்மெண்ட்டுக்கு வருமானம். இந்த குடிக்கார நீங்க போட்டது பாருங்க வந்து இந்த குடிகார வச்சுதான் கவர்மெண்ட் வருமானம். இந்த நாங்களே வந்து காசு தரலாம், அது கவர்மெண்ட் எப்படி வருமானம் வரும்? கவர்மெண்ட் நடக்குமா?
எவ்வளோ நான் குடிக்கிறீங்க ஒரு நாளைக்கு கவர்மெண்ட்டுக்கு?
ஒரு நாள் இப்போ என் சராசரி பாத்தீங்கன்னா வந்து ஒரு நாளைக்கு வந்து ஆறுநூறு ரூபாய் கொடுக்குறேன்.
கவர்மெண்ட்டுக்கு
ஆமா, என் குடி வந்து அறுநூறு ரூபாய். என் மச்சான் என் ஃப்ரெண்டு ரவி இருக்கான்.
ம்
எல்லாம் வந்து மாட்டாங்க பசங்க ஃபுல்லா என் ஃப்ரெண்ட்ஷிப் தான் இங்கெல்லாம் வந்து இருக்கு ஃபுல்லா வந்து ஆ ஃபுல்லா கொடுக்கணும். இப்போ நாங்க எல்லாம் அது கவர்மெண்ட் நடக்காது. திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, இந்த மோடி ஆட்சி, எந்த சரி வந்து அந்த வரி ஜிஎஸ்டி மயிறு மட்டை எல்லாம் அப்படி வச்சுனா வந்து நாங்க எல்லாம் கவர்மெண்டே இருக்காது. குடிக்காரர்கள்லாம் வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து நடக்க முடியாது. காலையில நான் பார்த்தேன் வந்தா மூணு பீர் விட்டுருக்காரு. ஒரு பீர் ரேட்டு வந்து நூத்தி எண்பது ரூபா.
குளிர்ச்சியா இருக்குது.
ஆமா, உடம்பு குளிர்ச்சியா இருக்கு, சவாரி பாக்குறேன்.
என்ன ரோட்டா ஒயின் ஷாப்பே மூட்டை என்ன பண்ணுவீங்க?
ஹோட்டலா வாங்கி கூட pondicherry போவேன். என்ன ஐடியா இல்ல. குடிய ஒழிக்கணுமா? குடிய ஒழிச்சா வந்து அரசியலே இருக்காதுப்பா வந்து. குடிய ஒழிச்சா வந்து அரசாங்கம் பண்ண முடியாது வந்து. அவங்களுக்கு எப்படி வருமானம்? குடிய ஒழிச்சா வந்து அவங்களுக்கு எப்படி வருமானம் வரும்? கவர்மெண்ட் பண்ண முடியுமா? மாசம் ஆனா மகளிருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் குடிக்க வந்து நாங்க குடிக்கிற காசு போதும் வந்து ஆயிரம் ரூபாய் குடிப்பேன். நீங்க வந்து உங்களுக்கு ரேஷன் குடிப்பா மாசம் மாசம் சொல்லு. எங்க எங்க பணம் தான் வந்தது? என் மச்சான் இருக்கான், அது ரவி இருக்கான் வந்து எங்க பணம் தான் குடிச்சு ஃபுல்லா வந்து. எங்க காசுலாம் வந்து எவனும் ஒண்ணும் அரசியலே பண்ண முடியாது. குடிக்கிற காசுலாம் அரசியலே பண்ண முடியாது வாழ்க்கையில வந்து. அண்ணன காட்சி நாங்களாம் வந்து அண்ணன காட்சி வந்து எம்பா ஆயிரம் ரூபாய் நாங்க சம்பாரிச்சா வந்து ஆறு ரூபாய் வந்து ஒயின் ஷாப் கொடுத்துருவோம். ஆயிரம் ரூபாய் வருமானம்லாம் வந்து ஆறு ரூபாய் தான் வந்து கவர்மெண்ட் கொடுத்துருவோம் வந்து. நாங்க தரலாம் வந்து கவர்மெண்ட் வந்து எவன் காசு இல்ல, எங்க குடிக்கிற காசு தான் வந்து எவன் காசு இல்ல. எவனா வந்து ஏசு ரூம் குடிக்கிறான் வந்து எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வேலையை சேர்ந்து அழகா ஐடி கம்பெனில இருந்து வேலையில போயிடலாம் வந்து. ஏம்பா மனசு தயாரில எல்லாம் வந்து வெளிநாட்டுல இல்ல, இங்கிருந்து தயாரிச்சு அனுப்புற வெளிநாட்டுல வந்து. வெளிநாட்டுல உணவு மயிரில் வந்து படிச்சவன் இல்ல இல்ல நம்ம நம்ம மெடசா படிச்சவன் வந்து படிச்ச ஃபுல்லா மெடசா வந்து. நான் இப்ப சொல்ல வந்து ஓய போட எல்லாம் போடுவோம் வந்து. மெடசன் இல்ல, மெடசன் வந்து நான் பாடிச்சு போயிடுவேன்.